வணக்கம் மக்களே! ஒரு மிளகாயில செஞ்ச இனிப்பு எப்பாவது சாப்பிட்ருக்கீங்களா? ஆமாம், மிளகாயே தான். முதல்ல நானும் இப்படி தான் அசந்து போனேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் பாட்லக் லஞ்சு வச்சுருந்தோம். எங்களோட வந்த ஆண்டி வந்து ஒரு ராஜஸ்தானி ஆண்டி. இது அழகாக ஒரு அல்வாவை கொண்டு வந்திருந்தாங்க. முதல்ல இதை சாப்பிட்டுட்டு என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்டாங்க. நாங்களும் ருசிச்சு பார்த்தோம். மெல்லிசான ஒரு காரம் நுனிய நாக்கில் இருந்துச்சு. ஆனால் உள்ள ஸ்வீட்டாகவும் இருக்கு. அது சொல்ல முடியல, அது எதெல்லாம் எதை வச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியல. அப்புறம் அவங்களே சொன்னாங்க, இது மிளகா பஜ்ஜியில் செஞ்ச அல்வா அப்படின்னு. ரொம்ப ருசியாக இருந்துச்சு. அந்த நினைவு இப்போ எனக்கு மறுபடியும் செய்யணும்னு தோணுதுனால நான் இதை பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் விசித்திரமாக இருக்கும். ஆனால் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா மீண்டும் உங்களுக்கு செய்ய தோணுங்க. இந்த ரெசிபியை சேவ் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பூரி இல்லாட்டா நெய் ரொட்டியோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்குங்க இந்த அற்புதமான ஒரு காம்பினேஷன். இந்த மாதிரி ரெசிபிகளுக்கும் உணவு கதைகளுக்கும் என்ன பின்தொடருங்க. நன்றி மக்களே.